பெற்றுட்டோம்டா அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தர்றது என்ன? ஹஜ்ஜு. அதுதான் சாதாரண இல்ல, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு உம்ராவுடைய நன்மையை தர்றானா. சுபஹானல்லாஹ். இது யாரு சொல்றா? நம்ம ஈருலக தலைவர் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டி கொடுக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த தொழுகையை தொழுபவர்கள் தொடர்ந்து தொழுவோம், தொழாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணி தொழுவோம். இன்ஷா அல்லாஹ் கூட வலு வரலையே. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஆறாவதாக அல்லாஹ் தந்திருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுடைய சிறப்பு, ஆறாவதாக கொடுக்கிற சிறப்பு தொழுகையில் சப்புகள். தொழுகையில ஆண்கள் தானே சப்பு சப்பா நிக்கணும், நம்ம சப்பு சப்பா திங்க பரவாயில்லை, நம்ம ஏறக்குறையா நிக்கலாம். சப்புகளுக்கு நம்ம மரியாதை கொடுத்தோம்னா மலக்குமார்கள் நம்மளுக்கு துவா செய்வாங்க. மலக்குமார்களுடைய அணிவகுப்பு தான் சப்பு. இப்ப மிலிட்ரிகள்ல நடந்து போகையில ஒரு அழகு இருக்கும் பாருங்களேன். மிலிட்ரிலாம் நடந்து போகும்போது பாக்குறதுக்கே நம்ம அந்த இடத்துல நின்றோம்னா நமக்கு என்ன ஆகும்? அதுலயும் மதினாவில் நின்று பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மதினாவில் அணிவகுப்புல நிக்க வைப்பாங்க. அந்த அங்கே வேலை செய்யறவங்களா அது யாருன்னு தெரியல, ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு ஒரே மாதிரி நின்று அவங்களுக்கு ட்ரெயின் கொடுக்காது, அது அவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அப்ப இந்த காட்சி நம்மளுக்கு வர்றதாக இருந்தா சப்பை தான் அல்லாஹ் தந்திருக்கான். முதல் வானத்துல மலக்குமார்கள் சப்புகளாக நிற்பதைத்தான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற சிறப்பு இது. ஒரே ஒரு இமாம், அவங்க பணக்காரவங்களா, அவங்க பெரிய அறிவாளி எதெல்லாம் கிடையாது. அவங்கள்ட்ட அருள்மறை திருமறை இருக்கு, ஆலிம்ங்கிற சனது இருக்கு, அவங்க தொழுக வைக்கிற இமாம்ங்கிற அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கான். அவங்க சொல்றது ஒற்றை அல்லாஹ் அக்பருக்கு பல ஆயிரக்கணக்கான பேர்கள், ஏன் பல கோடி பேர்கள் அந்த அந்த மஜ்லிஸ்ல எவ்வளவு பேர் இருக்காங்களே தொழுகையில, எல்லாரும் அல்லாஹ் அக்பர் கை தூக்கியே ஆகணும். எப்படிப்பட்ட காட்சி அது! இந்த சிறப்பு, அந்த சப்புகளுக்குள்ள சிறப்பு நம்மளுக்கு கிடையாது. கிடையாது அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கானே, அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. அதாவது ஹஜ் ஹரம்ல ஒரு ரக்காயத்து தொழுதா எவ்வளவு நன்மைமா சொல்லுங்களேன். ஹாஜி எல்லாம் நிறைய பேர் இருக்கீங்களே, மாஷா அல்லாஹ் 1,00,000 நன்மை. அந்த தொழுகைய ஒரு சிலர் இந்த ஆசைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை கூட விட்டு, அந்த தொழுகையை கூட விட்டு அந்த சப்பு குனிஞ்சு நிமிர்ற அழகை பார்க்கணும்னு விட்டவங்களும் இருக்காங்க. ஏன்னு கேட்டா அந்த அந்த இடத்துலதான் அந்த காட்சியை நம்ம பார்க்க முடியும். நடுவுல காபா சுத்தி சுப்ஹானல்லாஹ், கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அந்த தொழுகை 1,00,000 தொழுகை, ஒரு ரக்காயத்து தொழுகை 1,00,000 நன்மை கிடைக்கும். அந்த 2 லட்சம் நன்மை கிடைக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த தொழுகையும் விட்டு அந்த காட்சியை பார்க்கறதுக்காக வேண்டிய அந்த தொழுகையை அப்ப அந்த ஜமாத்தோட தொழுகாம அதுக்கு பிறகு தொழுதவர்களும் இருக்கும்.
எதுக்கு அந்த காட்சி இப்ப நம்ம காண முடியாது. நம்ம போய் சப்புகள்ல நிக்க, முன் சப்புல நம்ம நின்றோம்னா பின்னால் நிக்கிறது நமக்கு தெரியாது. அந்த ஒரே நேரத்துல பாக்குறது அத்தனை பேரும் குனிஞ்சு நிமிந்து, இதுதானே அல்லாஹ் மலக்குமார்களுடைய அமல். இந்த அமலை செய்யறதுக்கா என்னை இந்த 7 நிலையில நீ நிப்பாட்டி இருக்க, என்ன வணங்க வச்சிருக்க, என்னையும் உன்னுடைய அடியாராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக என்னைய பிறக்க வச்சு இந்த அமைப்பையா எனக்கு தந்திருக்க அப்படின்னு அந்த கண்கள்லாத காட்சியை காண்றதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்கு. அப்ப அந்த சப்புகளை அல்லாஹு தாலா நம்மளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தான நமக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கான். அடுத்தது ஏழாவதாக ஆமீன் என்ற ஒரு வார்த்தை. நம்ம என்ன செய்யணும்? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஆமீன்.